வெங்கடாஜலம் எனக்கு த்ரிஷா தான் வேணும் ஒத்த காலம், ஐயோ எனக்கு த்ரிஷா தான் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். கூவத்துல த்ரிஷா தான் கேட்டான். அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆ த்ரிஷா எல்லா நடிகையும் அந்த தான் ஏற்பாடு பண்ணான். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
ஸோ கூவத்தூர் நடிகைலாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறைய இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து த்ரிஷா கேட்டார் பாவம், எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் முடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. நேற்று ஃபுல்லாகவே ரொம்ப வைரலாக ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, ஏவி ராஜு அவங்களோட ஸ்டேட்மெண்ட் தான், அவங்களோட பேட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏவி ராஜுனா யார் அப்படின்னா, ஏடிஎம்கேவோட முன்னாள் நிர்வாகி அவர். அவர் வந்து இப்போ ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன விஷயம்னா, actress த்ரிஷா அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுத்து கூவத்தூர் ரெசார்ட்க்கு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். அதில் த்ரிஷாவும் ஒரு ஆள், இது போல் நிறைய நடிகைகள் இருக்காங்க. அதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்க முடியாதுப்பா என்னால் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேசியிருந்தார். இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் அவர் இப்போ இந்த விஷயத்த சொன்னார், ஏன் இந்த விஷயம் திடீர்னு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். அதிமுக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே வந்து ஜெயலலிதா அம்மையார் அப்படின்ற ஒருத்தவங்க இருக்கிற வரைக்கும். அவங்க இறந்து போனாங்க. பல்வேறு விதமான ரொம்ப ஜாலியான காமெடியெல்லாம் வந்து மக்கள் ரொம்ப பார்த்து சிரிக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்தது. அவங்க இறந்ததுக்கப்புறம் கட்சியோட பொதுச் செயலாளராக யார் ஆக போகிறாங்க, இபிஎஸ் ஆக போகிறாங்களா, ஓபிஎஸ் ஆக போகிறாங்களா, சசிகலா ஆக போகிறாங்களா, இப்படிப்பட்ட கேள்விகள் இருந்துகிட்டே இருந்தது. சில பேர் வந்து இபிஎஸ்க்கும், சில பேர் ஓபிஎஸ்க்கும், சில பேர் வந்து சசிகலா அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் ஃபைனலாக எடப்பாடி அவங்க தான் வந்து பொதுச் செயலாளராக ஆனாங்கன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி பொதுச் செயலாளராக ஆகிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத பற்றியெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. சரி, எடப்பாடி முதலமைச்சர் ஆனாருன்றதெல்லாம் அடுத்த விஷயம். எங்கேருந்து வந்து இந்த ஏவி ராஜு திடீர்னு இப்படிப்பட்ட வதந்திகளை பரப்பிட்டு இருக்காரு, இது உண்மையா இல்லை இது பொய்யா, இது உண்மையாக இருந்தாலும் இதை பொய்யா இருந்தாலும் இதை இப்போ ஏன் இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா எடப்பாடி வந்து ஏவி ராஜுவை கட்சியிலேருந்து நீக்கியிருக்காராம். அப்போது கட்சியிலேருந்து எடப்பாடி வந்து ஏவி ராஜுவை நீக்காமல் இருந்திருந்தா இந்த விஷயம் இப்போ வரைக்கும் வெளியே வந்திருக்காது. இதை பற்றி அவங்க இது வரைக்கும் பேசியிருக்க போகிறது கிடையாது. ஆனால் நீக்கிட்டதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கட்சியில் நடந்த சில பல விஷயங்களை எல்லாமே வந்து ஏவி ராஜு என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா மீடியாவில் சொல்லிகிட்ருக்காரு. அதில் ஒரு விஷயமா கொடநாட்டில் வந்து ஒரு சம்பவம் நடந்தது. அப்போது வந்து அம்மா வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அந்த டைமில் நான் தான் இவருக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அது கூடவே சேர்த்து கூவத்தூர் ரெசார்ட்டுக்கு எம்எல்ஏலாம் இருந்தாங்க. அப்போது வெங்கடாச்சலம் வந்து எனக்கு வந்து சின்ன பொண்ணாக தான் வேணும், முக்கியமாக த்ரிஷா தான் வேணும்னு அடம் பிடிச்சதாகவும், எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து கருணாஸ்க்கு, ஆக்டர் கருணாஸ்க்கு கட்டளையிட்டதாகவும், அதன் பின்னணி தான் கருணாஸ் போயிட்டு த்ரிஷா மேம் கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசி ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம்னு பேசி அவங்கள வந்து கூவத்தூர் ரெசார்ட்க்கு கூட்டிகிட்டு வந்ததாகவும் ஏவி ராஜு வந்து சொல்கிறாரு. த்ரிஷாவை மட்டும் சொல்லலை, இன்னும் சில பல நடிகைகளை சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் நடக்கிற ஒரு சாதாரணமான விஷயம், பேர் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் மனுஷன் வந்து சொல்கிறாரு. எடப்பாடி எப்படி என்ன கட்சியை விட்டு நீப்பா நீக்கலாம், நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ராஜினாமா கடிதம் எழுதியிருக்கேன், அதை கூட அந்த ஆள் பார்க்கல. அவர் வந்து தன்னை வந்து ஜெயலலிதா அம்மையார் மாதிரி, புரட்சி கலைஞர் மாதிரி, புரட்சி தலைவர் மாதிரி நினச்சிட்ருக்காரு அப்படின்னு எடப்பாடி மேலே இருக்கிற வன்மத்தையும் வெங்கடாஜலபதி மேலே இருக்கிற வன்மத்தையும் கக்கிறதுக்காக த்ரிஷா மேலே அவர் வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டு வச்சாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகளுமே தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஆனால் மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இதெல்லாம் உண்மைதான், அன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தது தான், த்ரிஷாவை வந்து கூவத்தூர் ரெசார்ட்க்கு கூட்டிகிட்டு போனாங்க தான் அப்படின்ற மாதிரி எல்லாமே மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர்னால் இந்த தா பாண்டியன் இந்த மாதிரி சில பல நபர்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டோட நிலமை இப்படி சிரிப்பாக சிரிக்குதே அப்படின்ற மாதிரி தான் இந்த நியூஸ் பார்க்கும் பொழுது இருந்தது. த்ரிஷாவை எப்படி நீங்கள் அப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில டேரக்டர்ஸ், சில ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து தன்னோட கோவத்தை வெளிப்படுத்துகிற விதமாக சில பல வார்த்தைகளுமே வந்து சோஷியல் மீடியாவில் பேசியிருந்தாங்க. அதனால தான் என்னமோ தெரியல, ஏவி ராஜு வந்து நான் த்ரிஷாவை சொல்லவே இல்லை, திட்டமிட்டு என்ன மாதிரியே இது பரப்பப்படுற வதந்தி, நான் த்ரிஷாவை சொல்லலை, எங்கள் கட்சியில் உள்ளவங்களை பற்றி தான் நான் பேசினேன்னு உடனே அந்தர் பல்ட்டி அடிக்கிறாரு ஏவி ராஜு. எதுக்காக அப்படின்னா, திரைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே தன்னோட கோவத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி லியோ படத்தோட ரிலீஸ் அப்போது மன்சூர் அலிகான் வந்து ப்ரமோஷனுக்காக சில விஷயங்கள் பேசியிருப்பார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்ப ஜாலியாக ரொம்ப கேஷுவலாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் நடிக்கிற எல்லா படத்துலையுமே ஹீரோயின்ஸை வந்து கற்பழிக்கிற மாதிரி சீன்ஸ் வைப்பாங்க, ஆனால் ஏன் லியோ படத்தில் வைக்கலன்னு தெரியல, எனக்கு இது ரொம்ப கவலையாக இருந்தது அப்படின்னு ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃபன்னாக பேசினார். அவர் ரொம்ப கேஷுவலான பர்சன், எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்படி அப்படி பேசலான்னு த்ரிஷா வந்து தன்னோட கோவத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இனி இவ்வளோ வக்கரத்தனமான ரொம்ப கேவலமான மனிதர்களோட நான் வந்து இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் என்னோடய ஸ்க்ரீனை ஷேர் பண்ணிக்க மாட்டேன், ஐ மீன் என்னோட திரைப்பயணத்தை இவங்கள மாதிரியான ஆளுங்க கூட தொடர மாட்டேன் அப்படின்னு தன்னோட கோபத்தை ரொம்ப காட்டமாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேரும் மன்சூர் அலிகானுக்கு அகெயின்ஸ்டாக நிறைய பேருமே பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போது ஏவி ராஜு இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியும் த்ரிஷா தரப்புலேருந்து ஏன் இப்போ வரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை, பேசலை அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காகவே இருந்துகிட்ருக்கு. ஏவி ராஜு பேசுனது சரியா தப்பா, இப்படி ஒரு விஷயம் நடந்தது உண்மையா பொய்யா, உண்மையாலுமே ஏடிஎம்கேவோட நிலைமை இதன் பிறகு என்ன அப்படின்ற பல கேள்விகள் ஓடிட்டே தான் இருக்குது. பட் கேள்விகளுக்கு பதில் சொல்கிற விதமாக இப்போ தான் ஏவி ராஜு பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏவி ராஜுவை ஏவி ராஜுக்கு அகெயின்ஸ்டாக இன்னும் சில பேர் பேசுவாங்க. இப்படியே இது வளர்ந்துட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாம் ஜாலியாக பார்த்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த இஷ்யூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அது கூடவே சேர்த்து actress த்ரிஷா மன்சூர் அலிகான் அப்படின்னு வந்ததும் ரொம்ப சீக்கிரமாக தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தின த்ரிஷா ஏன் இந்த விஷயத்தில் அமைதியாக இருக்காங்க அப்படின்றது தான் கேள்வியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.